வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரசுக்கு கோரிக்கை வைத்த தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அரசுக்கு பிரேமலதா கோரிக்கை, மருத்துவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய அதாவது ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் எனவும், அதாவது உலக மருத்துவர் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். மேலும் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது உலக மருத்துவர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது மருத்துவ துறையில் முன் மாதிரியாக மாநிலமாக திகழும் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களுக்கு குறைவான ஊதியம் அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அவரும் அதில் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தகுதிக்கு ஏற்ற ஊதியங்களை வழங்கிட வேண்டும் என்று அரசு மருத்துவர்களுக்கு நீண்ட காலமாகவே போராடியும் வருகிறார்கள். மேலும் இதை குறித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெரும் விதத்தில் மருத்துவர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு ஏற்று ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற மாபெரும் அறிவிப்பை வெளியிட வேண்டும் எனவும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசிற்கு முதல்வரை வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கொள்கிறார் நம்மளுடைய தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்கக்கூடிய இந்த ஒரு கேள்வி மிகவும் ஒரு பொது மக்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஆதரவை அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் தேமுதிகவின் இந்த ஒரு அறிக்கை இருக்கிறது என்றே நாம் கூறலாம். இதற்கு நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய தமிழகத்தை இருக்கக்கூடிய முதலமைச்சர் பெரும் விதத்தில் இதற்கான நடவடிக்கையை எடுப்பாரா என்பதை நம்ம சற்றே நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள்.